I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வர வெள்ளிக்கிழமை RCB அணியை சேப்பாக்கம் மைதானத்துல எதிர்கொள்றாங்க. இந்த போட்டி ரெண்டு அணி ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த போட்டிக்கான டிக்கெட்டுகள் அனைத்துமே விற்று தீர்ந்து விட்டது. இந்த சூழல்ல சென்னையை அதனுடைய சொந்த மண்ணில் வீழ்த்துவது RCB அணிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னு முன்னாள் Cricket வீரர் வாட்சன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. வாட்சன் சிஎஸ்கே மற்றும் RCB அப்படின்னு ரெண்டு அணிகளுக்குமே விளையாடி இருக்காரு. ஆனால் RCB அணியில இருந்ததை விட சிஎஸ்கே அணிக்கு வந்தபோதுதான் அவருடைய செயல்பாடு அபாரமாக இருந்தது. மேலும் ரசிகர்களால அதிக அளவு கொண்டாடப்பட்டாரு. இந்த நிலையில இந்த போட்டி குறித்து கருத்து தெரிவித்துள்ள வாட்சன் அவர்கள், சேப்பாக்கம் மைதானத்துல வந்து விளையாடுவது அப்படின்றது RCB அணிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சிஎஸ்கே அணியில தலை சிறந்த சுழற்பந்து வீச்சாளர்கள் இருக்காங்க. சிஎஸ்கே அணியை எதிர்கொள்வதற்கு RCB அணி தங்களுடைய அணியில மாற்றம் செய்ய வேண்டும். அப்போதுதான் சிஎஸ்கே அணியுடைய பலத்தை எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இவர் சொன்னதுக்கு ஏற்ப தற்போது RCB அணியில இரண்டு புதிய மாற்றங்களை பண்ணிருக்காங்களா. சோ ஆகையால பாத்தீங்கன்னா அவங்களுமே சிஎஸ்கே அணியை எதிர்கொள்ள தயாராக இருக்காங்க அப்படின்றதற்கு இந்த விஷயமுமே ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுது. இந்த போட்டிக்காக உங்களை யாரெல்லாம் ஆவலுடன் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.